நம்ம இன்றைக்கி podalanga kootu பார்க்க போகிறோம். இது சப்பாத்திக்கு, தோசைக்கு, ஒயிட் ரைஸ்க்கு மூணுத்துக்குமே நம்ம சாப்பிட்லாம் வச்சு. புடலங்காய் அரை கிலோ, ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, கடலப்பருப்பு நூறு கிராமு பாயில் பண்ணி வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கணும். வாங்க பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, கருவேப்பில்லை, ரெண்டு சின்னதாக நறுக்கின வெங்காயம், நல்லா கோல்டிஷ் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு ஒரு பெரிய தக்காளி சின்னதாக நறுக்கி போடுங்க. நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்குங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க, சால்ட். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தக்காளி வெங்காயம் நல்லா வதக்குற வரைக்கும் வதக்கிங்க. அடுத்து நம்ம சின்ன சின்ன நறுக்கி வச்ச புடலங்காய் எடுத்து நம்ம கடாயில் போட்டுக்கலாம். நல்லா கிளறிடுங்க.
மஞ்சள் ஒரு ஸ்பூன், வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன். அடுத்து நம்ம வேக வச்ச பாயில் பண்ணி வச்ச கடலப்பருப்பு போட்டுக்கணும். நூறு கிராம் கடலப்பருப்பு நல்லா நல்லா கலரி விட்டுக்கோங்க. ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா கலரி விட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்ச நேரம் அப்படியே வந்து இதுவாகட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லோ ஃப்ளேம்லேயே கொஞ்சம் இதுவாகட்டும். அடுத்து ஒரு சின்ன கிளாஸ் டம்ளரில் வந்து ஒரு hundred M L to one fifty M L தண்ணி ஊற்றிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் இது பண்ண வைங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்டுக்கிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். காய் வெந்துருச்சா மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க கொஞ்ச நேரம் பொறுத்து. காய் வெந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இனிமேல் இறக்கி நம்ம சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். இன்னும் மோர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னு சொல்லி சொன்னால் நம்ம வீடியோ நம்ம யூடியூப் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். நிறைய வீடியோஸ் அப்டேட்ஸ் இருக்குது. நிறைய cooking videos நிறைய இருக்குது, பாருங்கள்.